காலி சம்பவம் தானா?
இது புதுசாக ஊற்றின பால் இல்லை, கறந்த பால்.
எக்ஸ்ட்ரா பால்
ஆறு மணிக்கு மேக்ஸிமம்
ஐம்பத்தி மூணு போச்சு. நிறையா வந்து போட்டு
ஆறு ஒன்று ஒன்று வாங்க.
நான் தான் ஒரு அஞ்சு லிட்டர் பால்
சரி, ஓகே, சரி, போயிட்டு வந்துடு. அது பார்த்து
ஆறரை மணிக்கு.
நம பார்வதே வதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துறை இருந்தாய் போற்றி, அண்ணாமலையின் மன்னா போற்றி,
கண்ணாரமுத கடலே போற்றி,
காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
பால் நினைந்தூட்டும் தாயினும்
சாலப்பரிந்தினுடைய பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யானை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருள்வது இனியே.
உள்ளொளி பெருக்கி யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருள்வது இனியே. ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்தி முஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ வந்தனாத் மிருத்யோ முஷிய மாமிருதாத். ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்தி புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோ முஷிய மாமிருதாத். ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்தி புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோ முஷிய மாமிருதாத். சிவாய நம்ம சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ பிரார்த்தனை பண்ணிட்டு எம்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுங்க.
சிவாய நம.
எடுக்க சொல்லு முகேஷ், எடுக்க சொல்லு.
வாங்க வா, இதான் இருப்பா, நான் சொல்லிக்கிறேன்பா.
அவருக்கு தெரியுங்க.
ஓப்பன் ஆக மாட்டேங்குது.
முகேஷ் நல்லா தான் எடுப்ப நீ. ஆ, நம்ம வீடியோலாம் அவர் தான் எடுப்பார்.
உருக்கி உள்ளொளி பெருக்கி உலகிலா ஆனந்தமாகிய ஏன் என்னை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்தருள்வது இனியே. யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்தருள்வது இனியே. பிரியம்பகம் விஜாசுகந்தி புஷ்டிவர்த்தன உருவாகிய பந்தனர் மருத்தியோ மாமருவ.
நீ வேகமாக பண்ணுங்க, சனி பிரதோஷம் லேட் ஆயிடுச்சு.
திரியம்பகம் யஜாமகே சுகந்தி புஷ்டிவர்தனம் குருவாருகம் யோ பந்தனா முத்தியோ முத்திய மாமருதாத். ஓ திரியம்பகம் யஜாமகே சுகந்தி புஷ்டிவர்தனம் குருவாருகம் யோ பந்தனா முத்தியோ முத்திய மாமருதாத். ஓ சிவாய நம. நன்றி, வணக்கம்.
லைன்ல வா, வா, வேகமா வா, வேகமா வா.
அப்போ எத்தனை?
ஆமாம், கூப்பிடுங்க.
இல்லை, கூப்பிடுறது இல்லை, நீ பண்ணு.